ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குண்டா இருக்கவங்க எப்படி ஒல்லியா தெரியலாம், அது மாதிரி எப்படி நம்ம சாரி கட்டலாம், சாரி கட்டுறப்பே சில பேருக்கு லூஸ் ஆயிரும், எப்படி டைட்டா நம்ம கட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு இருக்கிறேன். கட்டினது வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வந்து புது சாரியில வந்து நான் கட்டி காட்ட கிடையாது. என்கிட்ட வர கஸ்டமர் எல்லாம் வந்து பழைய சாரியை தான் கொண்டு வருவாங்க. அந்த பழைய சாரியை தான் நான் அயன் பண்ணி ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி அதை நான் கட்டியும் விடுவேன். பழைய சாரி அப்படின்னா எப்படி அவங்க எவ்வளோ நாள் மடிச்செல்லாம் வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. பட்டு சாரி அந்த மடிப்பை வந்து அவங்களே வந்து அயன் கா அயன் கடையில கொடுத்து அயன் பண்ணிட்டு வர சொல்லுவேன். அப்பயும் சில பேர் அயன் பண்ணிட்டு வர மாட்டாங்க. நானே தான் அந்த அயன் பண்ணுவேன். அப்போ அந்த கோடெல்லாம் வந்து அவ்வளோ திக்கா இருக்கும். அந்த கோடெல்லாம் எடுத்து அயன் பண்ணி நான் வந்து சாரி கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. அதனால வந்து இருக்கிறத வந்து இவங்க வந்து எப்படி வந்து வீட்டில் இருக்கிற சாரி அயன் பண்ணி எப்படி கட்டி விடுறாங்க அப்படின்னு அந்த கண்ணோட்டத்துல மட்டுமே பாருங்க. நம்ம கல்யாண பொண்ணை கட்டி விடுற மாதிரி புது சாரி புதுசா சாரி எடுத்து அதை நான் பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி நான் கட்ட கிடையாது. அதை நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. வாங்க சாரி கட்டுற வீடியோவை நம்ம பார்க்கலாம்.
புடவையை பாருங்கள், நல்லா வந்து நம்ம அந்த கை கிட்ட வர்றதை நல்லா இழுத்து டைட்டாக இழுத்து கொண்டு வந்து கீழே வந்து இடுப்புக்கிட்ட வர இடத்துல நல்லா டைட்டாக கொண்டு வந்து நம்ம வந்து பின் குத்தணும். நான் வந்து வீடியோ ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த கீழே காட்ட சொன்னேன் என் பையனை. என் பையன் கீழே காட்ட மறந்துட்டான். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதை நல்லா டைட்டாக குத்திட்டு மடிப்பெல்லாம் எடுத்துட்டேன். அதை உங்கள்கிட்ட காட்ட முடியல. இப்போ வந்து நான் பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ண சாரியை எடுத்து அப்படியே சுருவுறேன் அந்த சிஸ்டருக்கு. ப ஈஸியாக இருக்கும். அந்த இது மடிப்பெல்லாம் வந்துட்டு சுருவுறது பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக அப்படியே வந்துடும் நம்ம டைட்டாக சுருவுனதுக்கப்புறம். அப்புறம் கரெக்ட் பண்ணி விட்டுட்டேன் நான். கரெக்ட் பண்ணி விட்டுட்டு மேலே உள்ள மடிப்பெல்லாம் நான் கரெக்டாக எடுத்து விடுறேன். கரெக்டாக எடுத்துட்டுட்டு அதை வந்து அப்படியே வந்து முன்னாடி உள்ள மடிப்பும் வந்து ஒரு இன்ச்சுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. நான் அது மாதிரி தான் இந்த சிஸ்டருக்கு வந்து நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து அழகாக வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். இப்போ மேலே உள்ளதை வந்து நான் அந்த ஷோல்டர்கிட்ட உள்ளதை நல்லா டைட்டாக இன்னமும் நல்லா டைட்டாக இருக்கணுன்றதுனால நல்லா இழுத்து அவங்களுக்கு வந்து கேட்டுட்டு நான் வந்து பின் பண்ணுறேன். அவங்க டைட்டாக இருக்குது அப்படின்றாங்க. நான் இப்போ அவங்களுக்கு பின் பண்ணுறேன். நான் பின் பண்ணிவிட்டு அவங்க வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி சாரியோட அகலம் வந்து கரெக்டாக ஓகேவா அப்படின்னு கேட்டேன். ஓகே சொன்னாங்க. பின்னாடி பாருங்கள், பின் சைடும் நான் நல்லா அழகாக மடிப்பை எடுத்து விட்டுட்டேன். நல்லா பின்பக்கமும் டைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம கட்டணும். கொஞ்சம் பஃப்னு கட்டுற மாதிரி இருந்தால் குண்டாக தெரியும். நான் நல்லா டைட்டாக பாருங்கள், அந்த மடிப்பை எடுத்து அப்படியே கீழே விட்டு நல்லா இழுத்து விடணும். அது மாதிரி இழுத்து விடுங்க. இவங்களுக்கு இந்த சாரீ கல்யாண சாரீங்களாம். இவங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது. அப்போ அந்த சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சாரியை தான் நான் அயன் பண்ணி இவங்களுக்கு கட்டி விடுறேன். இவங்களுக்கு ரொம்ப நாள் இந்த சாரியை மறுபடியும் கட்டிட்டு போகணுன்னு ஆசை, நீங்கள் கட்டி விடுங்கக்கா அப்படின்னாங்க. நான் வர சொல்லி நான் கட்டி விட்டேன். இருபது வருஷம் கழித்து அவங்க மறுபடியும் அவங்களுக்கு கட்டி அதே மாதிரி பூ வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு நல்லா இருக்குக்கா, சாரி வந்து எங்கேயும் மூவ் ஆகுற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. எனக்கு மேலேருந்து வியூவெல்லாம் காட்டுறதுக்கு அவ்வளோ தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. நான் சாரீ கட்டி முடிச்சிட்டேன். கட்டி முடிச்சுட்டு இப்போ அவங்க பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், சைடில் வந்து எவ்வளோ அழகாக மடிப்பு வந்திருக்கு என்னான்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் காட்டியிருக்கேன். இது ஃபுல் வியூ, இது மாதிரி தான் ஃபுல்லாக இருக்கும். அழகாக இருந்துச்சு. அவங்களே வந்து ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. ஓ, நம்ம கட்டி விடுறது வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதே பெரிய விஷயம் தான். இங்கே பாருங்கள், மடிப்பெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து இப்போ கீழே பஃப் வர மாதிரி தான் மாடல். ஆனால் இவங்க சொன்னாங்க எனக்கு கல்யாணம் ஆனனால அது மாதிரி வேணாம்,
இப்படியே வச்சிருங்க. நாங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள்.